தமிழ்நாட்டில் தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ள ஆசிரியர் தகுதித் தேர்வில் எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் தேர்ச்சி மதிப்பெண் 60ஆக குறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் எஸ்சி உள்ளிட்ட மற்ற பிரிவினர் தேர்ச்சி பெற 82 மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். இது இடஒதுக்கீடு பிரிவினருக்கு கூடுதல் மனச்சுமை தருகிறது. ஆனால் ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிஷா, பீகார், நாகாலாந்து, சத்தீஸ்கர் போன்ற பெரும்பாலான மாநிலங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண் பொது பிரிவினருக்கு 90ஆகவும் BC, MBC, SC, ST, DNC, PWD ஆகிய இடஒதுக்கீடு பிரிவினருக்கு 75ஆகவும் உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண் 60ஆக குறைத்தது ஒரு வகை ஆறுதல் கொடுத்தாலும் எஸ்சி உள்ளிட்ட பிற இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு மதிப்பெண் குறைக்கப்படவில்லை. மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு அனைத்து வகையான இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கும் சீரான மதிப்பெண் குறைக்காமல் எஸ்டி பிரிவினருக்கு மட்டுமே மதிப்பெண்ணை குறைத்து இருப்பது தேர்வர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சி மற்றும் மன அழுத்தம் ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது ஆசிரியர் பணிபுரிவதற்கான தேர்வு அல்ல, இது ஆசிரியர் என்பதற்கான தகுதியை குறிக்கும் தேர்வு மட்டுமே. தமிழ்நாட்டில் அரசு ஆசிரியராக பணி நியமனம் பெற ஆசிரியர் தகுதி தேர்வு தவிர மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு எழுத வேண்டிய சூழல் உள்ளது. முதலாவதாக நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வின் தேர்ச்சி மதிப்பெண் எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் குறைக்கப்படாமல் எஸ்சி உட்பட பிற இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கும் மற்ற மாநிலங்களில் உள்ளது போல் 75ஆக குறைத்து கல்வியில் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கும் தமிழ்நாடு அரசு அரசு பணி அல்லாத வெறும் தகுதியை மட்டும் தீர்மானிக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு மதிப்பெண்ணை ஆந்திரா, ஒடிசா, தெலுங்கானா, பீகார், சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டிலும் BC, MBC, SC, DNC, PW உள்ளிட்ட பிற வகை இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கும் 75ஆக குறைத்து தமிழகத்திலும் சமூக நீதி, சம உரிமை கிடைத்திட செய்ய வேண்டும் என்பதை ஆண்டுதோறும் தேர்வு எழுதும் லட்சக்கணக்கான தேர்வர்களின் பத்தாண்டு கால கோரிக்கையாக உள்ளது. இந்த கோரிக்கை தற்பொழுது மீண்டும் வளர்த்து வருகிறது. ஏற்கனவே தேர்ச்சி மதிப்பெண்ணை 90லிருந்து 82ஆக குறைத்து வெளியிட்டதன் விளைவாக நிறைய பேர் தேர்ச்சி பெற்று ஆசிரியர் பணியிடத்தை முறையாக நிரப்பாதன் விளைவாகவும் அது மீண்டும் ஒரு நியமன தேர்வுக்கு வழிவகுத்தது. ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்கள் இன்னும் வேலை கிடைக்காமல் காத்து கிடக்கும் சூழலில் இந்த மதிப்பெண்ணை மீண்டும் குறைப்பது சரியானதுதானா என்பது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருக்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.